Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி ஒரு டாபிக் பாருங்களேன். ஒரு சுவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். அதாவது வந்து அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அஞ்சரை பெட்டி அப்படின்னா நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த தாளிக்கிற சாமான்கள் வைக்கக்கூடிய பெட்டியில் பார்த்தீங்கன்னா கடுகு எல்லாமே இருக்கும், உளுந்தம் பருப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சிலர் வீட்டில் வந்து இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த பட்டை லவங்கம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். கடுகெல்லாம் கிடையாது. அதே மாதிரி வந்து உளுந்து வந்து வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, லவங்கம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது எல்லாமே வந்து ஜாதிப்பத்திரி, இதெல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள்ங்க. இதில் 1-2 வகையான பொருட்களை வந்து பர்ஸில் வச்சுக்கலாம், நம்ம பணப்பெட்டியில் வச்சுக்கலாம். அது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொரு ரகசியம் பாருங்கள், ஒரு பர்ஸுக்குள்ளே வந்து ஒரு பிளேடை நல்லா பேப்பரில் மடிச்சுட்டு நீங்கள் வந்து பர்ஸுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து பணம் நிறையா செலவாகிறது தவிர்க்கப்படும். பணம் வந்து தங்கிக்கிட்டே உங்களுக்கு இருக்குங்க. இது ஒரு ரகசியம் ஆக்சுவலாக சொல்லப்போனால். இது வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாருங்க கோயம்புத்தூரில். பிளேடை வச்சு பாருங்கள், வித்தியாசம் தெரியும். நான் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களாம் சொல்லியிருக்காங்க, ஆச்சரியமாக இருக்குது, பிளேடுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பிளேடு வந்து இரும்பு, அது சனி சம்மந்தப்பட்டதாகவும் எடுத்துக்கலாம், செவ்வாய் சம்மந்தப்பட்டதாகவும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் வந்து அதுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குங்க. இது வந்து 100க்கு 95 பேருக்கு அது அதிசயமான சில விஷயங்களை செய்யும். வெறும் பிளேடை உள்ளே வைக்கலாம், நம்ம விரலை வைக்கும்போது வெட்டி போகிறனால பேப்பரில் நல்லா மடிச்சுட்டோ இல்லை புதுசாக ஒரு பிளேடை விலைக்கு வாங்கி பேப்பரோட கவரோடு நீங்கள் பர்ஸில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு அதில் வந்து பணம் தங்குறதும் செலவுகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு ஏலக்காயை லேசாக உடச்சிட்டு அதோட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு கிராம்பு, இது மூணையும் ஒரு சின்ன வெள்ளை துணியில் மடித்து நீங்கள் பர்ஸுக்குள்ளேயே பணப்பொட்டியிலே வச்சு பாருங்கள், பணம் வந்து தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இரும்பு பீரோவில் இரும்பு பெட்டியில் எப்போவுமே பணம் வைக்கக்கூடாது. இதை நான் வந்து பல நிகழ்ச்சியில் சொல்லிட்டேன். எப்போவுமே ஒரு மரப்பொட்டி ஒன்று வச்சுக்கிடுங்க. ஆனால் மரத்துக்கு தோஷம் உண்டு. அதனால தான் என்ன பண்ணுறோம், நம்ம மரத்துக்கு தோஷம் இருக்கிறதுனால வாசக்காலில் வந்து மஞ்சளில் தடவி குங்குமம் போட்டு வைக்கிறோம். ஆனால் அந்த பணப்பெட்டி நீங்கள் பண்ணிங்கன்னா எட்டி மரத்தோட பணப்பெட்டி வந்து எட்டி மரத்தில் செஞ்ச பணப்பெட்டி விசேஷமான பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அந்த அளவுக்கு எட்டி மரத்துக்கு வந்து விசேஷம் இருக்குங்க. ஏன்னா எட்டி மரத்துக்கும் மறைமுகமாக ராகுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ராகு ஜாதகத்தில் நல்ல இடங்கள், இப்போ மேஷம், அப்புறம் வந்து கடகம், இது போன்ற ராசிகளில் இருந்து குருவோடையோ சுக்கிரனோடையோ தொடர்பு ஏற்படுத்தி இருந்தால் அவங்க அந்த ராகு திசையில் பணத்தை சம்பாதிப்பாங்க. அது வந்து எட்டி மரத்தோட வைப்ரேஷன் வந்து அந்த ராகுவோட வைப்ரேஷனை வந்து சரி பண்ணி கொடுத்து உங்களுக்கு பெரிய பணங்களை புழங்க வைக்கும். மிகப்பெரிய திடீர் தனயோகம் வந்து ராகு தான் கொடுப்பாருங்க. தனயோகத்தை வந்து ராகு தான் கொடுக்குற சக்தி இருக்கிறனால எட்டி மரத்தோட பெட்டியாக இருந்தால் பெட்டர். அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு மரத்தை யூஸ் பண்ணுங்க. காட்டு மரம் வேண்டாங்க. மஞ்சள் கடம்பு அது போன மரத்தில் சின்ன பெட்டி செஞ்சுக்கங்க. இல்லைன்னா ஃபேன்சியாக பெட்டி கிடக்குது, தேக்கு பெட்டிகள். அந்த காலத்தில் பாருங்கள், செட்டிநாடு சைடு ஃபுல்லாக தேக்கு மரத்தில் பணப்பெட்டி வச்சுருப்பாங்க. அந்த இந்த பெட்டின்னு சொல்லுவாங்க, கைப்பெட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் பணத்தை வைக்கிற மாதிரி நீங்கள் பர்ஸு இதிலெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி நிச்சயம். அடுத்த நிச்சயம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.